எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ, ரொம்ப நாள் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு வீடியோ தான். வேறு எதுவும் இல்லைங்க, மிளகாத்தூள் வீடியோ தாங்க. எங்கள் வீட்டு மிளகாய்த்தூள் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மீன் குழம்பு நம்ம வீடியோலலாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். நிறைய பேர் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டவங்க முத கொண்டு எல்லாருமே எப்படி அரைக்கிறீங்க, சூப்பராக இருக்கும் உங்கள் குழம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் சொந்தக்காரங்க மட்டும் இல்லை, போட்டிங்க்கு எங்கள் ஊருக்கு வருவாங்க. அப்படி வர்றவங்களுக்கு நாங்கள் நிறையவே சமைச்சு கொடுத்துருக்கோம். நல்லா வெரைட்டியாக சமைச்சு கொடுப்போம். மீன் குழம்பு, மீன் வறுவல், நண்டு தொக்கு, எறா தொக்குன்ட்டு நல்லா வெரைட்டியாக சமைச்சு கொடுப்போம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகும்போது உங்கள் சமையல் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா எங்கள் மாமியார் அரைக்கிற மிளகாய் தூள் தான். கடல் சார்ந்த உணவுகளான நண்டு, மீன், எறா, கடமா இதெல்லாம் எந்த அளவுக்கு அப்போவே பிடிச்சி நம்ம சமைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தாங்க அதுக்கேற்ற மசாலா போடும்போது அதோட சமையலை இன்னுமே தூக்கி கொடுக்கும். இந்த மிளகாய் தூள் வீடியோ போடணும்னு ரொம்ப நாள் நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோம். லேட் ஆகிறதுக்கு காரணம் என்ன, வெயில் அதிகமாக இல்லை. இன்றைக்கி வெயில் நல்லாவே இருந்தது. அதனால் வழக்கம் போல் வெளியில தான் நாங்கள் காய வைப்போம். இப்போ அதை அரைக்கிறதுக்கான தேவையான பொருட்களை தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மாமியார் பொருள் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்குவாங்க. மிளகா நல்லா இருக்கா, மிளகா உடச்சி பார்த்து அதுக்குள்ளே பூஞ்சை எதுவும் இல்லாமல் இருக்கா அந்த மாதிரி பார்ப்பாங்க. அதே மாதிரி தனியா கூட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்க்கணும். அது மேலே ஒரு மாதிரி பச்சை படலை மாதிரி பூஞ்சை வந்திருந்தா அதையும் வாங்கக்கூடாது, மிளகாத்தூளோட டேஸ்ட்டே கெடுத்துரும். அதனால் கொஞ்சம் நல்ல பொருளாக பார்த்து வாங்குங்க. அது இந்த மழை டைமு, பனி டைம்லலாம் கொஞ்சம் நம்ம முன்னெச்சரிக்கையாக நல்லா பார்த்து வாங்குறது தான் பெஸ்ட்டு. இப்போ எல்லாத்தையுமே எங்கள் மாமியார் காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட அளவெல்லாம் அவங்களே சொல்லுவாங்க. வீடியோவில் முதல் முதல்ல பேசுகிறதால கொஞ்சம் தயக்கத்தோடு தான் ஸ்டார்டிங்கில் பேசுனாங்க. அதனால் அவங்க சொல்கிற அளவெல்லாம் நான் பக்கத்துலேயே உங்களுக்கு எழுத்து வடிவில் கொடுக்குறேன், பார்த்து எழுதிக்கோங்க. இந்த மிளகாய் தூள் கடல் சார்ந்த உணவுக்கு மட்டும் கிடையாது, கறி குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சைவ உணவுகளுக்கும் நிறையவே செய்யலாம். நான் நாற்பது வகையான உணவுகளுக்குன்னு சொல்லிட்டு போன வாட்டி வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் இருக்க இருக்க நிறைய உணவுகளுக்கு இந்த மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணுறோன்றதே ஞாபகம் வந்தது. அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வகையான உணவுகளுக்கு இந்த மிளகாய் தூள் தாங்க யூஸ் பண்ணுறோம் நாங்கள். இந்த மிளகாய் தூளில் என்னென்ன உணவு செய்யலாம் பார்க்கலாம். மீன் குழம்பு, மீன் வறுவல், மீன் தொக்கு, நண்டு குழம்பு, நண்டு வறுவல், நண்டு தொக்கு, இறால் குழம்பு, இறால் வறுவல், இறால் தொக்கு, கருவாட்டு குழம்பு, கருவாட்டு வறுவல், கருவாட்டு தொக்கு, ஆளி தொக்கு, ஆளி வறுவல், மீன் முட்டை வறுவல், மீன் முட்டை பொடிமாஸ், மீன் முட்டை ஆம்லெட், கடமான் வறுவல், கடமான் தொக்கு, இலி வறுவல், இலி தொக்கு, மட்டி வறுவல், மட்டி தொக்கு, முட்டை குழம்பு, முட்டை வறுவல், முட்டை தொக்கு, முட்டை பொடிமாஸ், ஆட்டுக்கறி குழம்பு, ஆட்டுக்கறி தொக்கு, கோழிக்கறி குழம்பு, கோழிக்கறி தொக்கு, கறி வறுவல். இதுவே சைவத்தில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு தொக்கு, கருணைக்கிழங்கு வறுவல், சேப்பங்கிழங்கு வறுவல், பீட்ரூட் கூட்டு, குடைமிளகாய் கூட்டு, பூண்டு குழம்பு, சுண்டைக்காய் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் தொக்கு, முருங்கைக்காய் தொக்கு, வெங்காய குழம்பு, கதம்பம் குழம்பு, புளிக்குழம்பு, காலிஃப்ளவர் கூட்டு, குருமா. ஏன் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சமாக பழைய சாதத்தை பிழிஞ்சு போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு அந்த சாதத்தை கொட்டி கிளறினீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மிளகாய் தூளுக்கு ஒரு மெயினான பொருள் என்னன்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை நல்லா காய வச்சு போடணும். நாங்கள் வீட்டில் இருந்து கருவேப்பிலை போட்டிருக்கோம். நீங்கள் கடையிலேருந்து வாங்கி போடுறதா இருந்தால் நல்லா தண்ணியில் அலசிட்டு நல்லா வெயிலில் காய வைங்க. ஒரு மூணு நாலு வாட்டினாச்சும் அலசிடுங்க. ஏன்னா நிறைய கெமிக்கல் போட்டிருப்பாங்க கருவேப்பிலையில். எங்கள் ஊரில் ஆடு கோழி மாடுலாம் நிறைய இருக்கிறதால இதை பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும். வெளியே உட்காந்து யாருன்னா பார்த்துக்கிட்டு இருக்கணும். உள்ளே காய வைக்கலாம். உள்ளே அந்த அளவுக்கு வெயில் இல்லாதால தான் நாங்கள் வெளியே காய வச்சுருக்கோம். அதனால் அம்மா இங்கேயே உட்காந்துட்டு இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் இதெல்லாம் போடக்கூடாதுன்னு உங்களுக்கு எதனா தோணுச்சுன்னா அதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதில் இருக்கிறது எல்லாத்தையும் அந்த அளவுக்கு போட்டிங்கன்னா தாங்க குழம்பு மிளகாத்தூள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இது நல்லா இருக்குமான்னு சந்தேகமாக இருந்தால் இதில் பாதி இல்லைன்னா இதில் கால்வாசி அளவுக்கு நீங்கள் அரைச்சி பாருங்க.
ஒரு கிலோ மிளகா,
ஆ
ரெண்டு கிலோ தனியா, ரெண்டு கிலோ தனியா, ஒரு கிலோ மிளகா, ரெண்டு கிலோ தனியா, கால் கிலோ துவரம்பயிறு, கால் கிலோ கடலப்பயிறு, கால் கிலோ மிளகு, கால் கிலோ சீரகம், கால் கிலோ கடுகு, நூறு சுக்கு, கால் கிலோ மஞ்சள், ஒரு அஞ்சு ரூபாய் வெந்தயம், அஞ்சு ரூபாய் சோம்பு, அப்புறம் என்ன இருக்குது,
சிறுபருப்பு,
சிறுபருப்பு ஒரு ஐம்பது கிராமு, பெருங்காயம், இதெல்லாம் சேர்த்தா மொத்தமாக மொத்தமாக போட்டு ச அரைச்சா நல்லாயிருக்கும். ஆனால் எங்களுக்கு கறி குழம்புக்கும் யூஸ் ஆகும். அப்புறம் இந்த கறி குழம்பு எல்லா குழம்புக்கும் எங்களுக்கு சரியாக இருக்கும். இது சிலர் கேட்டாங்க, நீங்கள் ஏன் சோம்பு போடுறீங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் அதுக்காக சொன்ன அவங்களுக்கு சொன்னால், இந்த மாதிரி சோம்பு போட்டால் தான் நம்ம கறி குழம்பு செய்கிறோம்ல, அதுக்காக நாங்கள் சோம்பு போடுவோம். அது எல்லா குழம்புக்கும் யூஸ் ஆகும். நாங்கள் வேறு எந்த எந்த குழம்புக்கும் எதுவுமே போட மாட்டோம். இது மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம் நாங்கள்.
கருவாட்டு குழம்பு, கறி குழம்பு,
கருவாட்டு குழம்பு, கறி குழம்பு, மீன் குழம்பு, காரக்குழம்பு, எல்லா குழம்புக்கும் இதுதான். வேறு எதுவுமே பண்ண மாட்டோம்.
மீன் வறுக்கிறது, நண்டு தொக்கு.
மீன் வறுக்கிறதுலேருந்து எல்லாமே நாங்கள் இதே தான் பண்ணுவோம். கோசம் வேறு மிளகா காஞ்ச மிளகா தூளா வேறு தூளா இந்த தூளை போடவே மாட்டோம். ஆனால் இது வந்து நாங்கள் அரைச்சோம்னா எங்களுக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு வரும். ஏன்னா மிளகா ஏதோ சாமானே வந்து ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே ஆயிடுது. அதனால் வந்து எங்களுக்கு மூணு மாதத்துக்கு வரும் கரெக்டாக. குழம்பும் சூப்பராக இருக்கும். இது அப்போ இருந்து எங்கள் அம்மாலாம் இதே மாதிரி தான் செய்வாங்க. வீட்டில் தான் இந்த மாதிரி அரைச்சி தான் செய்வோம். அதே மாதிரி எங்கள் மாமியார் வீட்லேயும் அதே மாதிரி செஞ்சாங்க. அதே மாதிரி நானும் இந்த மாதிரி செய்கிறேன். அப்புறம் கடைசியில் எங்கள் பொண்ணு அது மாதிரி செய்கிறாங்க. எங்கள் மருமகளுங்க அது மாதிரி தான் செய்கிறாங்க. நீங்களே செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நாங்கள் சொன்ன அளவுலேயே போடுங்க. நாங்கள் வந்து காய வச்சுக்கிறோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்புக்கு மட்டும் இல்லாமல் காய்கறி செஞ்சால் கூட இது நம்ம மரக்கறி செய்கிறோம், காரக்குழம்பு விற்கிறோம், இது மாதிரி அடுத்தடுத்து காய்ங்கள்லாம் செய்யும்போது இந்த தூளை தான் நாங்கள் யூஸ் பண்ணோம். வேறு எதுவுமே எந்த தூளையும் யூஸ் பண்ண மாட்டோம். இது மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் குழம்பு. மறுபடியும் நல்லா இருக்குதுன்னு நீங்களே சொல்லுவீங்க. இது போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்த பின்னால் காட்டுறேன். அப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். மணமாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. இந்த மிளகாத்தூள் அரைச்சின்னு வந்தோடனே ரொம்ப தூக்கலாக இருக்கும், வாசனையாக.
அம்மா லிஸ்ட்டு சொல்லும்போது உளுந்து சேர்க்காம சொல்லிட்டாங்க. நான் உளுந்தையும் எவ்வளோ போடணுன்றதை அந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை எல்லாம் உரிச்சு போட்டுட்டு இருக்காங்க. இந்த கருவேப்பிலை பத்தாது, கையில் ரெண்டு கொத்து அளவு கருவேப்பிலை போடுறாங்க. நாங்கள் அரைக்கிற மிளகாத்தூளுக்கு இந்த அளவுக்கு கருவேப்பிலை போடணும். நீங்கள் இதில் பாதி போடுறீங்கன்னா இதில் பாதி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா வெயிலில் காயணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு முன்னமே கருவேப்பிலையை காய வச்சு வேணால் வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அது போட்டால் தான் மணமாக இருக்கும். கருவேப்பிலை போட்டதுக்கு அப்புறம் தான். எங்கள் ஊரில் ஆடு கோழி தொல்லைலாம் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுலேருந்து காப்பாற்றுறதுக்கே பெரிய விஷயமா இருக்குது. உட்காந்து நல்லா காய வச்சுட்டோம். இந்த அன்னக்குடியில் தான் அம்மா எடுத்துகிட்டு போய் அரைக்க போகிறாங்க. எப்பவுமே இதில் தான் எடுத்துகிட்டு போவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி காய வைக்க இடம் இல்லைன்னா லேசாக அடுப்பில் வச்சு எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. வீடு ஃபுல்லாக மணமாக இருந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க மிளகாத்தூள் வாசனை. அம்மா சொன்ன மாதிரி இந்த மிளகாய் தூள் எங்களுக்கு மூணு மாதம் வரைக்கும் வரும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், வாரத்தில் அஞ்சு நாளும் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான். அதுக்கு மட்டும் இல்லாமல் மீன் வறுவல், எறா தொக்கு, அது இதுன்ட்டு நிறைய பண்ணிக்கிட்டே இருப்போம். மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்ததுன்னா குழம்பெல்லாம் கொதிச்சு கீழே கொட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி டப்பாவில் போடுறதுக்கு முன்னாடி மிளகாய் தூளை நல்லா ஆற வச்சிருங்க. சூடெல்லாம் கம்மியானதுக்கு அப்புறமா டப்பாவில் போடுங்க.
மிளகாய் தூள் ரெடி. மணமணக்கும் மிளகாய் தூள் சூப்பராக இருக்குது. அஞ்சரை கிலோ சாமான்லாம் போட்டு அரைச்சேங்க. அதில் வந்து அஞ்சு கிலோ தான் வந்தது. ஏன்னா இதை பவுட்ரு பண்ணாக்கா கம்மியாக தான் ஆகும்னு சொன்னாங்க. எங்கள் வாயில் இது எச்சி ஊறுதுங்க இப்போவே. சூப்பராக இருக்கும். ஏன்னா கருவேப்பிலை சொல்ல மறந்துட்டேன். எங்கள் வீட்டு கருவேப்பிலை போட்டேங்க, சூப்பர். இப்போ வாசனையே தூக்குது அப்படியே. நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சாமான்லாம் போட்டு செய்யுங்க, நல்லா இருக்கும் குழம்பு. சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. புளி கரைச்சி மிளகாத்தூள்லாம் போட்டு கரைச்சினே இருப்பேன். அப்போது இந்த ஆயா ஆ ஆன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கி வாயில் ஊற்றுங்க ஆயான்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கி சாப்பிட்டு போவோம். ஆனால் அது ரொம்ப காரமாக இருக்காது. எங்கள் வீட்டில் திட்டமாக போட்டு எல்லாம் அதுக்கேற்ற சாமான்லாம் போட்டு கரெக்டாக இருப்பேன். கரெக்டாக இருக்கும். குழம்பும் நல்லாயிருக்கும். கறி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, கார குழம்பு, எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம். மரக்கறி குழம்பு கூட யூஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
அவங்க சொல்கிறது உண்மைதான். நாங்கள் குழம்பு கரைச்சிக்கிட்டு இருப்போம். மீன் குழம்புக்கும் எந்த குழம்புக்காக இருந்தாலும் புளியில் போட்டு கரைக்கும் போதே என் பசங்க வந்து வாயில் கேட்டு வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். எடுத்து அடிக்கடிக்கு வாயில் வேற எடுத்து வச்சுப்பானுங்க.
அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எப்போ அரைச்சாலும் இதே மாதிரி இவ்வளோ நிறைய தான் அரைப்போம். இப்போ மூணு டப்பாவில் போட்டாச்சு, போட்டு மீதி இவ்வளோ இருக்குது. இதையும் இன்னொரு டப்பாவில் போடணும். நிறைய பேர் கேட்டதால் தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இதோட அளவு எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நாங்கள் செய்கிற எல்லா உணவுகளுக்கும் இந்த தூள் தான் யூஸ் பண்ணுவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.